நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. விஜய் தற்பொழுதுதான் கட்சி துவங்கியுள்ளார். அவர் இன்னும் பல இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரையில் பேசினார்.
இந்த முறை ஏகப்பட்ட நெருக்கடிகளுக்கு முப்பத்தி ஒரு இது போட்டிருக்காங்க உத்தரவு, இதுபடி நடங்க அதுபடி நடங்க, இது பிரச்சனை இருக்குது. அவங்க வாகனம் நிறுத்துறதுக்கு பார்த்து வச்ச இடம் வந்து சாலை வாகனம் தங்கி நிறுத்தி இப்படி கடந்து வர்ற இதாக இருக்குது, ஒரே இடத்துல இடம் கிடைக்கல. இப்போ அது என்ன சொல்கிறாங்க, அதில் வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த இடத்த மறுத்துட்டாங்க. இப்போ அவரை வேறு இடம் தேடணும். அதனால அவர் குறித்த நேரத்தில் அதை நடத்த முடியல. அது கொஞ்சம் காலம் எடுத்து திருப்பி கொஞ்சம் அதுக்கு நேரம் தேவைப்படுதுல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த தரையை செதுக்கி சரி பண்ணுறதுக்கே பத்து நாள் ஆகும். அது அதனால் அது அது என்ன செய்கிறது, இந்த மாதிரி வரும்போது அந்த நெருக்கடிகளை அதிகாரத்தில் இருக்கிறவங்க தர்றது வாடிக்கையாக இருக்குது. இது அது தம்பி புதுசு, நான் நிறைய அனுபவிச்சிட்டேன்ல, அதனால எனக்கு இதெல்லாம் ஆ சரி இதெல்லாம் நடக்கிறதான் சரி பார்த்துக்குருவோம் அப்படின்னு போவோம்.